முதல் நபரா வா, முதலாவது இடத்துல உட்காரு, முதலாவதா போ, முதலாவதா வா அப்படின்னு சொல்லுவோம். எந்த இடத்துக்கு போனாலும் முதல் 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 அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லி வளர்க்கக்கூடாதுங்க. சில சமயம் அந்த குழந்தைக்கு காலமும் சூழ்நிலையும் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த முதல் இடம் கிடைக்காம போகும். அப்ப முதல் இடம் கிடைக்காம போயிடுச்சுன்னா அந்த குழந்தைக்கு அதை தாங்கிக்கூடிய அந்த பக்குவம், மனநிலை, அந்த சூழல் வந்து அமையாம போயிடும். அப்ப அதனால வீண் விவாதங்களும் போட்டியும் பொறாமையும் ஒரு அகந்தை, ஒரு ஆணவம் ஏற்படக்கூடிய சூழல் வந்து அமையுதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லி வளர்க்கக்கூடாது. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வளர்க்கணும். இறுதியாக இருந்தாலும் தம்முடைய திறமையாலும் செயல்பாட்டாலும் தன்னுடைய ஆர்வத்தாலும் தன்னுடைய முயற்சியாலும் முதலாவது இடத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வளர்க்கணுங்க. இப்போ ஒரு சைக்கிள் போட்டி வைக்கிறாங்க. அந்த சைக்கிள் போட்டியில நீ முதலாவது நபராக வரணும், வேக வேகமாக ஓட்டு அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பக்கூடாது. இப்போ வேக வேகமாக ஓட்டி அந்த குழந்தை போயிடுச்சுன்னா பாதி தூரத்திலே அது சோர்வாயிரும், களைப்பு ஏற்பட்டுரும். இப்போ அடுத்து அதனால ஓட்டி வெற்றியை வந்து சூழ வெற்றியை சூட முடியாது. போக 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 வேக வேகமாக போய் அந்த இறுதி கட்டத்துல வேகமாக போய் முதலாவது நபராக வரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணுங்க. ஒரு அரங்கத்துல முதலாவது நபராக உட்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது. இறுதியாக உட்கார்ந்தாலும் நம்மளுடைய கவனம் முழுவதும் எதுல இருக்கணுமோ அதுல முழுமையா இருந்தால் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி வளர்க்கணுங்க. ஒரு பள்ளியில ஒரு குழந்தைய நம்ம வகுப்பறையில உட்காரும் பொழுது முதல் டெஸ்க்ல தான் நீ உட்காரணும், இறுதியில உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா சில சமயத்துல இறுதியில அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தை கூட தன்னுடைய வாழ்க்கையில முதலாவதாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நீ எப்பயும் முதல் மதிப்பெண் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கக்கூடாது. இறுதி தோல்வியை தழுவுனா கூட நீ அந்த தோல்வியில இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்து முதலாவது இடத்திற்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பை தேடு, அந்த வாய்ப்பை உருவாக்கு அப்படின்னு சொல்லி வளர்க்கணுங்க. அப்பத்தான் அந்த குழந்தை தோல்வியில இருந்து மீண்டு தன்னை வெற்றியை நோக்கி பயணம் செய்வதற்கு ஒரு வழியாக அமையும். அப்ப நம்ம விட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். முதல் முதல் அப்படின்னு சொல்லாம இறுதியில இருந்தாலும் அந்த இறுதியில இருக்கக்கூடிய இடத்தை தக்க வைத்து கொண்டு அதை மேலும் மேலும் வலுப்படுத்தி தன்னுடைய திறமையால் முதலிடத்திற்கு எப்படி வரலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனையை அந்த குழந்தைக்கு வளர்க்க சொல்லி தரணுங்க. வாழ்க வளர்க வளத்துடன்.